அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய ஆசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வேண்டுதல்களும் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம பலவிதமான பரிகாரங்கள் மேற்கொள்வோம், பிரார்த்தனைகளை வைப்போம். அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறினதுக்கப்புறமா அதற்குரிய என்ன வேண்டுதல் வைத்தோமோ அதற்கான செயல்களில் நாம் ஈடுபடுவோம். ஆனால் தற்போது பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய, அதாவது உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற நாம் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் போதும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு வழிபாட்டை நாம் செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் சரி, அது உடனுக்குடன் நிறைவேற அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வேலைகளை எழுந்து நாம் முழு பலனை பெறுவதற்கு என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ஆசைகள் மற்றும் வேண்டுதல்களை எத்தனையோ வழிபாட்டு முறைகளின் மூலமாக வைத்து கொண்டு தாங்க இருந்துட்ருக்கோம். நாம் கேட்கின்ற வேண்டுதல்களுக்குள்ள ஒரு சில வேண்டுதல்கள் நிறைவேறிடும். ஆனால் ஒரு சில வேண்டுதல்கள் எத்தனையோ வழிபாடுகள் பூஜைகள் செய்தும் நிறைவேறாமல் இருக்கும். இது போன்ற நிறைவேறாத வேண்டுதல்கள் உங்களுக்கு இருந்தால் இறைவனை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்படி வழிபாடு செய்தால் நிறைவேறாத வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேறிவிடும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறித்த தகவலை இப்போ இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்பாக இருக்கின்ற அதிகாலை பொழுத உஷத் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் பார்த்தோன்னா தேவர்கள் விஷ்ணு, சிவன், பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் சஞ்சரிக்கக்கூடிய நேரமாக கூறப்படுது. உஷத் அப்படின்னா தேவதையை குறித்து ரிக் வேதத்தில் கூறப்பட்டிருக்கு. தினமும் இந்த தேவதை வந்த பிறகே சூரிய உதயம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால தான் விடியற்காலை பொழுது உஷத் காலம் அப்படின்னும் சொல்றாங்க. இந்த தேவதையின் செழிப்பான கிரகணங்கள் விடியற் காலை பொழுதுல பூமியை நோக்கி சாயறதுனால அந்த நேரத்தில் குளித்து விட்டு கடவுளை வணங்குவது விசேஷமான ஒன்று. இதனால தான் அதிகாலை நேரத்தில் நீரும் சிறிது வெதுவெதுப்பாக இருக்கும். அனைவரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும் எனவும் சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தூங்கக்கூடாது. தியானம், வழிபாடு போன்ற செயல்முறைகளை செய்யலாம். யார் ஒருவர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அறிவியல் ரீதியாகவும் அதிகாலை நேரத்தில் எழுவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவித நலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகாலை நேரத்தில் எழுவதால் உடல் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கப்பெறுமா. இந்த நேரத்தில் அதிக அளவில் எந்தவித சத்தமும் ஏற்படாது. அதனால் இந்த நேரத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலில் நாம் ஆழ்ந்து ஈடுபட முடியும்.
மேலும் இந்த நேரத்தில் சுத்தமான காற்றையும் நம்மால் சுவாசிக்கவும் முடியும். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்மாவை குறிப்பது. படைக்கும் தொழில் கொண்ட பிரம்மன் தன்னுடைய நாவல் சரஸ்வதி தேவியை அமரச் செய்து 24 கலைகளையும் படைத்தார். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திதி, நட்சத்திர, யோக தோஷங்கள் கிடையாது. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது எப்பொழுதுமே சுப நேரம்தான். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு இறைவனை வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு நமது வேலைகளை தொடங்கினா அன்றைய நாள் முழுவதும் வெற்றி தான். அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமணம், கிரக பிரவேசம் போன்றவை செய்யப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நேரத்தில் எந்தவித சோம்பேறித்தனமும் கொள்ளாமல் தொடர்ந்து 21 நாட்கள் தங்களது வேண்டுதல்களை கூறி வழிபாடு செய்தால் நிச்சயம் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த வழிபாட்டை செய்கிறவங்க வெள்ளிக்கிழமை நாட்களில் தொடங்குவது சிறப்புக்குரியது. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை. அதனால் வழிபாடு செய்ய உகந்த நேரம் 4 மணி முதல் 6 மணி வரை. எனவே இந்த நேரத்தில் குளித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களை போட்டுவிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 5 தீபங்களை ஏற்றினால் சிறப்புக்குரியது. முடியாதவர்கள் 2 தீபங்களை ஏற்றிக்கொள்ளலாம். தீபத்திற்கு நல்லெண்ணெய், நெய் அல்லது பஞ்சபூத எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். விளக்கு ஏற்றிய பிறகு தங்களது குலதெய்வத்தை மனதார நினைத்து உங்களது வேண்டுதல்களை கூறிக்கொள்ள வேண்டும். உங்களது வேண்டுதல்கள் நிறைவேற தொடர்ந்து 21 நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அதனால் ஒவ்வொரு கிழமைக்கும் உரிய தீபம் ஏற்றும் முறைகளை பயன்படுத்துங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்டு வந்தால் பித்ரு தோஷம் நீங்கும், முன்ஜென்ம கர்ம வினைகள் அகலும், கிரக தோஷங்கள் நீங்கி மங்களம் உண்டாகும். திங்கட்கிழமை அகல் விளக்குல தீபமேற்றி அம்பாளை வழிபாடு செய்ய மனம் தெளிவடையும், பயம் நீங்கும், ஞானம் பிறக்கும். செவ்வாய்க்கிழமை பஞ்சலோக தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்து கந்தசஷ்டி கவசம் படித்து வர வியாதிகள் குறையும், வீட்டில் மருத்துவ செலவுகள் குறையும், கண் திருஷ்டி, பீடை, செய்வினை கோளாறுகள் அனைத்தும் அகலும். புதன்கிழமை குத்து விளக்கு ஏற்றி துளசி சார்த்தி விஷ்ணு பகவானை வழிபாடு செய்து வந்தால் சந்ததி விருத்தி ஏற்படும், கல்வி மேம்படும். வியாழன்கிழமை அகல் விளக்கு ஏற்றி சித்தர்கள், மகான்கள் அல்லது தங்களது குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளி தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயாரை வழிபட்டு கனகதாரா சூஸ்திரங்கள் கூறி வந்தால் வரவு அதிகரிக்கும், சேமிப்பும் அதிகரிக்கும், தொழில் மேம்படும், அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் கிடைக்கப்பெறுவீங்க.
சனிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு வந்தால் சனி தோஷம் நீங்கும், தரித்திரம் நீங்கும். இதுபோன்ற ஒவ்வொரு கிழமைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றுவதன் நன்மைகள் குறித்து சாஸ்திரத்திலையும் கூறப்பட்டிருக்கு. அதனால் தொடர்ந்து 21 நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றினால் அனைத்து நலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து பூஜைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, தியான பயிற்சிகளில் ஈடுபடுவது மிகவும் உயர்ந்த விசேஷ பலன்களை தரும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்களும் சொல்லுது. தினமும் அதிகாலை 4 முதல் 6 மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. அனைவராலும் பிரம்ம முகூர்த்த வேளைகளை எழுந்து குளித்துவிட்டு பூஜை செய்வது என்பது இயலாத காரியம். அப்படி பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்திருக்க முடியாதவர்கள் வேறு என்ன செய்தால் பிரம்ம முகூர்த்த வேளைகளை எழுந்து வழிபட்ட பலனை பெறலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதே போல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நாம் செய்யும் காரியங்கள் பல மடங்கு அதிக பலனை தரும் என சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபட்டா அவர்களின் வீட்டில் செல்வம் பெருகும் என சொல்லப்படுது. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுபவர்களுக்கு தேவர்களின் ஆசீர்வாதமும் தெய்வங்களின் அருளும் கிடைப்பதாக ஐதீகமும் இருக்கு. ஆனாலும் அனைவராலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு ஏற்றுவது என்பது கடினமான காரியம். அதே போல நம்மால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ள முடியாது. அதற்கு பதிலாக வேறு என்ன செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்த பலனை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இணையாக இருப்பது சூரியன் மறையும் நேரமாக இருக்கக்கூடிய சந்தியா காலமாகும். கிட்டத்தட்ட சந்தியா காலமும் பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையானது தான். சந்தியா காலம் என்பது மாலை வேளையில் 3லிருந்து 6 மணி வரை கொண்ட காலமாகும். இதில் இறுதியாக இருக்கக்கூடிய 1 மணி நேரம் மிகவும் விசேஷமானது. பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையான சந்தியாகாலம் நேரத்தில் விளக்கு ஏற்றினால் பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். மாலையில் தினமும் 5லிருந்து 6 மணிக்குள்ளாக விளக்கு ஏற்றுவது சாஸ்திர நியதி. வெள்ளிக்கிழமைகளில் 6 மணிக்கு மேல்தான் சிலர் விளக்கு ஏற்றுவார்கள். இப்படி செய்வதை விட 6 மணிக்குள்ளாகவே நாம் விளக்கு ஏற்றி விடுவது மிக மிக நல்லது. 5லிருந்து 6 மணிக்குள் தினமும் பூஜை அறையில் 3 விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடுவது ராஜயோகத்தை கொடுக்கும். சந்தியா கால நேரத்தில் வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் அனைத்து தெய்வங்களின் ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் மாலை வேளையில் 5ல இருந்து இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கும். இந்த வழிபாட்டினை நாம் செய்ய செய்ய வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுவதை காண முடியும். இப்படி சந்தியாகால வேளையில் ஏற்றும் விளக்கானது மஞ்சள் திரியை கொண்டு ஏற்றுவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்க வல்லது. ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒவ்வொரு நிறத்தில் திரியை ஏற்றுவது வழக்கம். அந்த வகையில் மஞ்சள் நிற திரியானது துன்பங்களை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கு.
சாதாரண திரியில் மஞ்சள் தோய்த்து காய வைத்து பின்னர் பயன்படுத்தினால் கஷ்டங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுபவர்கள் 5 விளக்கில் இதுபோல் மஞ்சள் திரியை கொண்டு தீபம் ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த இரண்டு வேளைகளும் இறை வழிபாட்டிற்குரிய மிக மிக விசேஷமான காலமாகவே அமையப்பெறுகிறது. வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பல வகைகளில் நன்மையையும் பயனுள்ள தகவலாகவும் அமைய பெற்றிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற பல நன்மையுள்ள பயனுள்ள ஆன்மீக தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற விரும்புகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.